ஹலோ மக்களே, திரு லக்ஷ்மி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. திருவோட பாக்கெட்டில் இருந்த நம்ம லக்ஷ்மியோட டாலரும் கீழே விழுது. அதை பார்த்த பூசாரியும் ரொம்ப லக்ஷ்மியை பற்றி ரொம்பவே பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்தா மாதிரி நம்ம திருவை ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் மாட்டி விட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் நான் கடைசி நேரத்தில் நம்ம லக்ஷ்மியோட கழுத்தில் வந்து திருவே தாலி கட்டிட்டாங்கன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட திருவோட அம்மா பாட்டி எல்லாரும் நம்ம லக்ஷ்மி மருமகளை ஏற்றுப்பாங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். திருவும் நம்ம இங்கே பரிகாரம் பண்ணுறதுக்காண்டி வந்தோம். இந்த ஊரில் வந்ததுலேருந்து பெரும் பிரச்சனையாக இருக்குது. இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம மாட்டிப்போன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல திருவோட பாக்கெட்டில் இருந்த லக்ஷ்மியோட டாலர் கீழே விழுது. இதை பார்த்த பூசாரியாரும் இது லக்ஷ்மியோட டாலர் ஆச்சே, இதுதான் லக்ஷ்மி ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம திருவும் அவங்கள்ட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இது அவங்க டாலர் தானே, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அதை கேட்ட நம்ம பூசாரியாரும் ஆமாம், லக்ஷ்மி தான் அவளோட அம்மாவோட தாலி செயினை உருக்கி இந்த மாதிரி டாலராக செய்திருக்கேன், பூஜையில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணித்தாங்கன்னு என்கிட்ட கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி பற்றின பெருமையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவள் ரொம்பவே தங்கமான பொண்ணு, யாருக்குமே அவள் எந்த கெடுதலும் பண்ண விரும்பினதில்லை. அதே சமயத்தில் அவளுக்கு தாலி எடுத்து நிறைய பேருக்கு நல்லபடியாக திருமணம் நடந்திருக்கா. ஆனால் அவளோட மேரேஜில் இப்படியெல்லாம் ஒரு சம்பவம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏதோ ஒரு விதி தான் உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கு. எல்லாம் இந்த அம்மனோட அருள்னால ஏதோ ஒரு சம்பவம் இங்கே நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம திருவும் ரொம்பவே குழம்பி போயிடுறாங்க. அப்படி ஃப்ளாஷ்பேக்கில் நம்ம லக்ஷ்மி என்னெல்லாம் திருவோட குடும்பத்துக்கு செய்தாங்க, திருவோட அம்மாவை காப்பாற்றினது முதற்கொண்டு லக்ஷ்மி தான் அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு போகுது. அந்த சமயத்தில் நம்ம திருவும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, லக்ஷ்மி ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கா போல, ஆனால் அவள் இவ்வளோ பெரிய சுச்சுவேஷனில் மாட்டிகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அப்படியே சாமி கும்பிடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷ்மியோட பாட்டி ரொம்ப பதட்டத்தில் இருந்து எப்படியாவது திரு மட்டும் மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்கன்னா லக்ஷ்மிக்கு எந்த ஆபத்துமே வராது, இப்போ என்ன செய்யறது, திரு வேற ஒரு இதுவுமே சம்மதிக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் மோகனவழியும் எப்படியாவது கஜேந்திரன் கூட இந்த மேரேஜ் நல்லபடியாக நடக்கும், நம்ம நினைச்ச மாதிரி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் இருக்கும்போது கஜேந்திரனும் தாலி கட்டுறதுக்காண்டி ரெடி ஆகுறாங்க. ஆனால் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள் எல்லாருமே இதை பார்க்கும்போது லக்ஷ்மி ஊருக்காக எவ்வளோ நல்லது செய்திருக்கா, அவள் ஒரு மகாலட்சுமி மாதிரி தான், அவள் என்ன செய்தாலுமே அது நல்லபடியாக நடக்குது. ஆனால் அப்படிப்பட்ட ஒருத்திக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைய போகுதுன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாருமே பயங்கரமாக வருத்தத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மியோட வாழ்க்கையை எப்படியாவது கஜேந்திரன் கிட்டேருந்து காப்பாற்றியே ஆகணும். கஜேந்திரன் எவ்வளோ பெரிய ஆள், அது மட்டும் இல்லை அவன் சரியான ஆளே கிடையாது, சரியான ரவுடி, இவன்கிட்ட இந்த பொண்ணோட வாழ்க்கை மாட்டவே கூடாது, அவன் ரொம்பவே நல்ல பொண்ணு, கண்டிப்பாக அந்த கஜேந்திரன் கூட இந்த மேரேஜ் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாருமே யோசனையில இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம தெருவை பார்த்தோன்னா ஊர்ல உள்ளவங்க எல்லாருமே தெருக்கிட்டே போய் பேச ஆரம்பிக்கிறாங்க.
கண்டிப்பாக லக்ஷ்மியை நீங்கள் தான் மேரேஜ் பண்ணிக்கணும், அவளோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும், அவள் ரொம்பவே நல்ல பொண்ணுன்னு எடுத்து சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் நம்ம திரு கேட்குற மாதிரி இல்லை. அப்படி பார்த்த உடனே ஊர் மக்கள் எல்லாருமே ஒரு கட்டத்தில் தெருவோட காலில் அப்படியே மன்னிப்பு கேட்குற மாதிரி எல்லாருமே காய் கும்பிட்டு எப்படியாவது லக்ஷ்மியை வந்து இந்த சுச்சுவேஷன்லேருந்து காப்பாற்றி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரு கிட்ட கேட்குறாங்க. திருவுக்கு என்ன செய்யறதுன்னே புரிய மாட்டேங்குது. ஆனால் லக்ஷ்மி இப்படி ஒரு பெரிய ஆபத்தில் மாட்டிருக்கா மட்டும் நம்ம திருவுக்கு நல்லாவே புரிஞ்சிடுது. எப்படியாவது இந்த பொண்ணை காப்பாற்றலாமா வேண்டாமா, அது மட்டும் இல்லாமல் பூசாரி வேற இப்படி சொன்னாங்களே, என்ன செய்யறது, அம்மாவோட உயிரை காப்பாற்றினது இந்த பொண்ணாக தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எல்லாமே திருவுக்கு பயங்கர குழப்பத்தில் இருக்கும்போது திருவும் அங்கே உள்ள சுச்சுவேஷன்லாம் யோசிச்சு பார்க்க, பாட்டி வேற இப்படி சொல்லியிருந்தாங்க, திவ்யாவுக்கும் நமக்கும் வேற மேரேஜ் ஆக நிலைமையில இருக்கும்போது இப்படி ஒரு செயலை செய்யவே கூடாது அப்படி சொல்லும்போது ஊர் மக்கள் எல்லாரும் விடுற மாதிரி இல்லை. ஒரு கட்டாயத்தினால திருவை எப்படியாவது கூட்டிட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாரும் ஒரு போராட்டமே பண்றாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பாட்டியும் பயங்கரமா வருத்தத்துல இருக்காங்க. லக்ஷ்மி உன் வாழ்க்கை இப்படி ஆக போகுதே, மோகனவள்ளி எங்களை எல்லாரையும் சேர்த்து சரியா ஏமாத்திட்ட, நீ இப்படிலாம் பண்ணுவ நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, லக்ஷ்மியை விட்டுடு மோகனவள்ளி, போயும் போய் இவ்வளோ வயசு மூத்தவன் கூட இப்படி மேரேஜ் பண்ணி வைக்கிற, அது மட்டும் இல்லாமல் அவன் சரியான ரவுடி, லக்ஷ்மி எவ்வளோ நல்ல பொண்ணு, நீ இப்படிலாம் செய்யாத மோகனவள்ளின்னு சொன்னாலும் கேட்குற மாதிரி இல்லை. மோகனவள்ளியும் இதுக்கு மேலே இந்த லக்ஷ்மியை யார் கல்யாணம் பண்ணிக்க போறா, என்னோட தம்பியே வாழ்க்கை கொடுக்கறதுக்காண்டி வந்தாச்சுல, அதுக்கப்புறம் எதுக்கு நீ வருத்தப்பட்டுட்டு இருக்க, எதுக்கும் கவலைப்படாத, இவ்வளோ நடந்த பிறகு இந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கஜேந்திரனை பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. நம்ம லக்ஷ்மியும் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அம்மா என்னோட வாழ்க்கை இப்படியே ஆகணும், நான் என்னெல்லாம் யோசிச்சேன், நீ என்கிட்ட சொன்ன ஒரு ராஜகுமாரன் தான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பான்னு சொல்லிட்டு இப்படி ஒரு சுச்சுவேஷன் அமையும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே அம்மா, ஏம்மா நீ இப்படி செய்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மியை மனசுக்குள்ள அவங்க அம்மாவை யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்படி இருந்துட்டு இருக்கும்போது நம்ம பாட்டியும் அவங்கள்ட்ட பேசினாலும் கேட்குற மாதிரி இல்லை. பைரவனும் மோகனவள்ளிக்கிட்ட வந்து என்னம்மா நீ செய்துட்டு இருக்க, நீ செய்யறது கொஞ்சம் கூட சரியே இல்லை, லக்ஷ்மியோட வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டே இதை கண்டிப்பாக தடுத்து நிறுத்துன்னு சொல்லிட்டு நிறுத்த பார்க்கும்போது மோகனவள்ளி கேட்குற மாதிரியே இல்லை. கஜேந்திரனோட ஆட்களும் பைரவனை சேர்த்து பிடிச்சு அடிக்க மாதிரி போகிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த பாட்டியும் பைரவா நீ கொஞ்சம் அமைதியாக இரு, சரி என்ன செய்யறது, இவ வந்து இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சமாதானத்தில் இருக்கும்போது எப்படியாவது திரு இந்த கல்யாணத்துக்கு வர மாட்டாங்களா, திரு லக்ஷ்மியோட கழுத்தில் தாலி கட்ட மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம பாட்டியும் பயங்கரமாக வருத்தத்தில் அழுதுகிட்டே இருக்காங்க. இன்னொரு சைடு ஊர் மக்கள் எல்லாருமே திரண்டு திருவ அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க மறுபடியும். ஆனால் நம்ம கஜேந்திரன் இது எதிர்பார்க்கவே இல்லை. கஜேந்திரனும் தாலி கட்டத்துக்கு ரெடி ஆகும்போது திரு அந்த இடத்துல வர்றாங்க. மோகனவள்ளியும் கஜேந்திரனும் சேர்ந்து எதுக்கு இப்போ தேவையில்லாமல் நீங்கள் இங்கே வந்தீங்க, நான் தான் அவளுக்கு மேலே தாலி கட்டலான்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்கும்போது எதுக்கு வர போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஊர் மக்கள் எல்லாரும் கஜேந்திரனை எதிர்த்து நிற்கிறாங்க. நீ செய்கிறது கொஞ்சம் கூட சரியான வேலையே இல்லை, உன்னோட எவ்வளோ சின்ன பொண்ணு, நீ இப்படி செய்கிறது தப்பு, மோகனவள்ளி இதெல்லாம் நீ பார்த்துட்டே இருக்க, இதுக்கு மேலே நீங்கள் பண்ணக்கூடிய அநியாயத்தை எங்களால் தாங்கவே முடியாது.
கண்டிப்பாக கஜேந்திரன் லக்ஷ்மியோட கழுத்தில் தாலி கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மக்கள் எல்லாரும் சேர்ந்த மாதிரி அவங்கள எதிர்த்தே நிற்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட லக்ஷ்மி எதிர்பார்க்கவே இல்லை. அம்மா கடைசி நேரத்தில் வந்து நீ காப்பாற்றிட்டே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட எல்லாருடைய கட்டாயத்தினால திரு மணமேடையில் உட்கார மாதிரி உள்ள சுச்சுவேஷன் அமைஞ்சிடுது. திருவுக்கு இதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லாமல் இருக்குது. லக்ஷ்மிக்கும் வேறு வழியே இல்லை. நம்ம இதுலேருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னா திரு வந்து நம்ம கழுத்தில் தாலி கட்டினா தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்காங்க. ஒரு கட்டாயத்தினால நம்ம திரு லக்ஷ்மியோட கழுத்தில் தாலி கட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். ஆனால் திருவுக்கு ரொம்ப யோசனையாகவே இருக்குது. என்ன பண்ணுறது, ஏற்கனவே நம்ம அங்கே வாக்கு கொடுத்துருக்கோமே, நமக்கும் அவளுக்கும் மேரேஜ் பண்ணதாட்டு இருந்தது. இப்போ அம்மாவுக்கும் பாட்டிக்கும் மட்டும் தெரிஞ்சுன்னா குடும்பத்துக்குள்ளே பெரிய பிரச்சனை ஆயிடுமேன்னு சொல்லிட்டு திரு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அதே சமயத்தில் பாட்டிக்கு இப்போ தான் நிம்மதியாச்சு. திருவோட கையை பிடிச்சி அப்படியே நன்றி சொல்கிறாங்க. ரொம்பவே நன்றிப்பா, என்னோட பேத்தியோட உயிரையே நீ தான் காப்பாற்றிட்ட. இல்லைன்னா இந்த கஜேந்திரன் கூட சேர்ந்து அவளோட வாழ்க்கையை நாசமாக போயிருக்கோம். இதை நான் ஒரு நாளுமே மறக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு திருவ அப்படியே கை கூப்பி வணங்குறாங்க. ஆனால் திரு அதெல்லாம் அதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. மோகனை வள்ளிக்கிட்ட கஜேந்திரன் கோபப்பட ஆரம்பிக்கிறாங்க. நான் ஏற்கனவே இதனால தான் நான் அப்போவே சொன்னேன், இந்த கல்யாண கார்டில் எதுக்கு இவனோட ஃபோட்டோவெல்லாம் போட்டீங்கன்னு. கடைசி நேரத்தில் எல்லாமே மாறி போச்சு பார்த்தீங்களா. இதுக்காகவா நான் இத்தனை நாளாக காவல் இருந்தேன், நீ என்கிட்ட என்னெல்லாம் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கஜேந்திரன் மோகனை வள்ளிட்டு சரியாக கோபப்படுறாங்க. மோகன் வள்ளியும் நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, கண்டிப்பாக அவன் கடைசி நேரத்தில் இப்படி ஒரு உண்மையாட்டே ஒரு ஆள் வந்து நிற்பான், நான் எங்க கனவா கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகன் வள்ளி கேட்கும் போது கஜேந்திரன் மோகன வள்ளியை அடிக்கவே போயிட்டாங்க. அதே சமயத்தில் ஒரு வழியாக நம்ம லக்ஷ்மி நினைச்ச மாதிரி ஒரு ராஜகுமாரனாட்டு திரு வந்து லக்ஷ்மி கழுத்தில் தாலி கட்டிட்டாங்கன்னே சொல்லலாம்.